லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
சாலையில் கிடந்த கூலி தொழிலாளி, அலறிய இரண்டு மகன்கள், போகும் வழியில் பார்த்த சம்பவம். துடித்து போய் Carஐ கொடுத்து வழி அனுப்பிய சேர்மன். பொள்ளாச்சி ஷியாமளாவுக்கு குவியும் பாராட்டுகள்.
அவங்களா? அவன் பொள்ளாச்சி.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சிக்கு அடுத்த தாமரைக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் கனகவேல். 41 வயதான இவர் தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் கூலி வேலை செய்து வருகிறார். இவருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். அதில் மூத்த மகன் தரணீஸ் என்பவருக்கு 13 வயதாகிறது. இளைய மகன் தரணீந்திரன் என்பவருக்கு 8 வயதாகிறது. கனகவேல் தனக்கு கிடைக்கும் வருமானத்தை வைத்து தன்னுடைய குடும்பத்தை பாதுகாத்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதி அன்று கனகவேல் தனது இரண்டு மகன்களையும் அழைத்து கொண்டு இருசக்கர வாகனத்தில் பொள்ளாச்சியில் நடந்த குடும்ப நிகழ்ச்சிக்கு சென்றுள்ளார். அதில் மகன்களுடன் கலந்து கொண்ட கனகவேல் தனது உறவினர்களை சந்தித்து பேசிவிட்டு மீண்டும் சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். தொடர்ந்து கனகவேல் தனது இரண்டு மகன்களுடன் கோவில்பாளையம் பகுதியில் வந்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் கனகவேல் தனது டூ வீலரை வேகமாக ஓட்டியதாக சொல்லப்படுகிறது. இதனிடையே யாரும் எதிர்பாராத சமயத்தில் டூ வீலரில் வந்த கனகவேல் அங்கிருந்த டிவைடரில் பயங்கர வேகத்துடன் மோதியுள்ளார். இந்த விபத்தில் தூக்கி வீசப்பட்ட கனகவேல் தனது இரண்டு மகன்களுடன் படுகாயமடைந்து நடுரோட்டில் சரிந்து கிடந்தார். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த வாகன ஓட்டிகள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு ஓடி வந்தனர். வாகன ஓட்டிகள் அனைவரும் கனகவேல் குடும்பத்தை மீட்டுக் கொண்டிருந்த வேளையில் கோவை சென்றுவிட்டு திரும்பிய பொள்ளாச்சி நகராட்சி தலைவர் ஷியாமளா தனது காரில் அந்த வழியாக வந்து கொண்டிருந்தார். அப்போது அவர் கோவில்பாளையம் பகுதிக்கு வந்தபோது சாலை விபத்தில் சிக்கி 3 நபர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருந்தது தெரிய வந்தது. இதை பார்த்து அதிர்ந்து போன பொள்ளாச்சி சேர்மன் ஷியாமளா விபத்தில் சிக்கிய கனகவேல் மற்றும் அவரது இரண்டு மகன்களையும் தனது அரசு வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் சேர்த்தார்.
அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கோவை குப்புசாமி நாயுடு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதைத் தொடர்ந்து மருத்துவர்களை சந்தித்த சேர்மேன் ஷியாமலா விபத்தில் சிக்கியவர்களுக்கு நல்ல முறையில் சிகிச்சை அளிக்க வேண்டும் என கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். விபத்தில் சிக்கிய தந்தை மகன்களை தன்னுடைய வாகனத்தில் ஏற்றி மருத்துவமனையில் சேர்த்த நகராட்சி தலைவரின் செயலை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர்.
நல்லா இருக்கும், பையன் நல்லா இருக்கான். தெரியலைங்கண்ணா ஒண்ணுமே.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.